சிவாய நம. திருச்சிற்றம்பலம். விலங்கு மனத்தால் விமலா உனக்கு, விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளுருகும், கலந்த அன்பாகி கசிந்துள்ளுருகும் நலம் தான் இலாத சிறியேற்கு நல்கி, நலம் தான் இலாத சிறியேற்கு நல்கி, நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி, நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி, ஞாயிற்கடையாய்க் கிடந்த அடியேற்கு, ஞாயிற்கடையாய்க் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே! மாசற்ற சோதி! மலர்ந்த மலர்ச்சுடரே! மாசற்ற சோதி! மலர்ந்த மலர்ச்சுடரே! பாசமாம் பற்றறுத்துப் பாரிக்கும் ஆரியனே! பாசமாம் பற்றறுத்துப் பாரிக்கும் ஆரியனே! சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.